அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் பொன்னுசாமி. உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் வணக்கம்.
நன்றி.
முதல்ல உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டதுலேருந்து எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸு.
சரி, நல்லதுங்க.
ஏன்னா மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் எங்கே இருக்குது, என்ன ஏது அப்படின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருந்தாங்க.
சரிங்க. அதாங்க.
அதனால் இதை கொண்டு போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த உயிர் உரம் பார்த்தீங்கன்னா நான் நம்ம ட்ரைகோ DKC பார்த்துக்குவோம். ஏன் ட்ரைகோனா ட்ரைகோடர்மா விரிடி ஹாசியானம் வால்டனன்ஸ் அப்புறம் வேரியன்ஸ் இந்த மாதிரி இது வந்து உள்ளே சொல்லப்பட்ட நுண்ணுயிரிகள் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏழு வகையான நுண்ணுயிரிகளும் உள்ளே இருக்குது.
சரி
இது ட்ரைகோடர்மா ஃபேமிலியில் வர்ற ஒரு மதர் கல்ச்சர், சரிங்களா?
சரிங்க.
இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருக்கி உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு தடவை வாங்கினாலே பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் பெருக்கி உபயோகப்படுத்திக்கலாம்.
மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம்.
கரெக்ட்.
ஆனால் அந்த ட்ரைகோ டிகேசியோட முக்கியமான பயன்கள் என்னென்னங்கண்ணா?
அதாவது இது ட்ரைகோ ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் வேர் பாதுகாப்புக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படுது.
சரி
இது வந்து நெமட்டோடு, ரூட் ராட்டு, பிளைட்டு, பைத்தியம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பு கொடுக்குது.
சரி
இது இதுவும் வேமமும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மண்ணில் எந்த விதமான பிரச்சனையிலையும் வராமல் பாதுகாக்குது, சரிங்களா?
சரி.
இப்போ எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை என்னென்னா தென்னை, வாழை இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேரலுகள், இலைச்சர்கள் இப்படியெல்லாம் தொந்தரவு வந்துகிட்டே இருக்குது இல்லையா?
ஆமாம்,
இதெல்லாம் நம்ம மதர் கல்ச்சரை தான் கொடுக்குறோம். அதனால் செலவை பற்றி கவலைப்படாமல் ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த தொந்தரவே உங்களுக்கு வராது. இந்த தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வளர்த்தி அவ்வளோ தூரம் கொண்டு வரோம். ஒரு வாழல் நோய் ஒரு பிரச்சனை வந்துச்சுனாலும் சரி, இந்த பென்சில் நோயின்னு சொல்கிறாங்க எல்லாமே.
கண்டிப்பாக.
ஏன்னா கேரளா பென்சில் நோயின்னு சொல்லிட்டு அதை ஒருத்தர் இன்னைக்கு காலையில் கேட்டிருந்தாரு.
சரிங்க.
ஒரு மரம் போயிடுச்சுன்னா மறுபடியும் வர வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது, சரிங்களா?
கண்டிப்பாங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெகுலராக உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா இந்த தொந்தரவுகளிலிருந்து டோட்டலாகவே பாதுகாத்துக்கலாம்.
சரிங்க சரிங்க.
ட்ரைகோ, ஓகேங்களா?
ட்ரைகோ.
ஏன் ட்ரைகோன்னு சொல்கிறேன்னா இது ட்ரைகோடர்மா விரிடி ஹாசியானம் வால்டுனன்ஸ் வேரியன்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான வேரியன்ஸ் மேலே மிக்ஸ் ஆகிருக்கு, சரிங்களா?
சரிங்க. ஓ சரிங்க.
அது நாலு ஃபோர் மேஜர் வேரியன்ஸ் வந்து உள்ளே பின்னாடியே மென்ஷன் ஆகிருக்கும், ஓகேங்களா?
சரிங்க சரிங்க.
பின்னாடியே மென்ஷன் ஆகிருக்கும்,
ஓ சரிங்க.
சரிங்களா? அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கிற பேத்தஜன்ஸ், அதாவது எல்லா வகையான கிருமிகளையும் பார்த்தீங்கன்னா அழிச்சிரும். நெமட்டோடு, ரூட் ராட்டு, பிளைட்டு இந்த மாதிரி நமக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனைக்குள்ளான எல்லா பேத்தஜன்ஸையும் பார்த்தீங்கன்னா இது கில் பண்ணிடும்.
சரிங்க. வேர் சம்மந்தமானது அனைத்தும் பிரச்சனையும் சால்வ் ஆகும்.
ஆமாம் ஆமாம். அதாவது மண்ணில் இருக்கிற இதே இதே இப்போ க்ளீன் ஆயிடுச்சுனாலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளும் வராது.
அதாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து ஐந்து நாளில் ரெடி ஆயிரும். சரிங்களா?
மல்டிப்ளிகேஷன் ஆயிரும்.
இதுக்கும் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளிகேஷன் ஒரு மதர் கல்ச்சர்.
சரிங்க.
இதுக்கு என்ன பண்ணணும்னா அரிசி கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அரிசி கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மூணு லிட்டர்
ஆமாங்க. சரிங்க.
போட்டு ரெடி பண்ணணும். ஓகேங்களா?
ஓகேங்க.
அதாவது கஞ்சி ரெடி பண்ணி இதை கலக்கணும்.
சரிங்க.
இது ஒரு தடவை கலக்கினா போதும்.
சரிங்க, சரிங்க.
மறுபடியும் ஒரு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து கலக்கினா போதும். ரெகுலராக கலக்க வேண்டியதுன்னு வேண்டியதில்லை. செகண்ட் மல்டிப்ளிகேஷனுக்கெல்லாம் ஒவ்வொரு தடவை கஞ்சி கலக்கணுங்கிறது தேவையில்லை.
ஓ. ஓ! சரிங்க.
சரிங்களா? இதுக்கும் பார்த்தீங்கன்னா
ஓகே.
நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம்.
சரிங்க, சரிங்க.
ஓகேங்களா? நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம் தேவைப்படுது.
ஓகேங்க.
இரநூறு லிட்டர் இருக்கிறதுனால நம்ம ரெண்டு கிலோ வெல்லம் எடுத்துருக்கோம்.
ரெண்டு கிலோவே எடுத்துக்கிறோம். ஓகே.
சரிங்களா? இது நிறைய பேர் தோட்டத்தில் ஆல்ரெடி நிறைய மேஜிக் பண்ணியிருக்குது.
சரிங்க.
சரிங்களா? அதாவது இதுவும் வேமும் சேர்றப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மண்ணில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆயிரும்.
ஓகேங்க.
ஓகேங்களா? வெல்லம் இது four to five days ready ஆயிரும்.
ஓ!
சரிங்களா?
சரிங்க, சரிங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி கஞ்சி இருக்குது இல்லைங்களா, அந்த சாப்பாடை நல்லா குழைய வச்சு, சரிங்களா, இதை நல்லா ஆற விட்டுருங்க.
சரிங்க. சரிங்க. ஓ!
ஆற விட்டு பார்த்தீங்கன்னா இந்த அரிசி இந்த சாப்பாடோடையே ஃபுல்லாக கலக்கிடுங்க.
சரிங்க. சரிங்க. ஓ! சரிங்க.
சரிங்களா?
ரைட்டு.
எல்லாத்துக்குமே சொல்கிற மாதிரி தான்.
சரிங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அக்வா பம்பை யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ குயிக்காக ரெடி ஆயிரு.
சரிங்க.
உங்களோட ப்ரெசன்ஸும் தேவைப்படாது.
ஓ!
சரிங்களா?
அஜிடேஷன் வந்து உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு குயிக்காக ப்ரிப்ரேஷன் ஆகும்.
நடந்துகிட்டே இருக்கு. குயிக்காக குயிக்காக ப்ரிப்பரேஷன் ஆயிரும். சரிங்களா?
ஓகே, ஓகே, ஓகேங்க.
நாம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா குயிக்காக அப்படி ஒரு செட்டப் ரெடி பண்ணிவிட்டு அது எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதையுமே மக்களுக்கு காட்டிடலாம்.
கண்டிப்பாங்க. சரிங்க, சரிங்க. இதுக்கும் அதே மாதிரி நம்ம கிளாத் போட்டு கட்டி வைக்கணும்.
அதே தான் அது.
ஓகே.
இது நாலுலேருந்து அஞ்சு நாளில் ரெடி ஆகிடலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒரு ஏக்கருக்கு முந்நூறு லிட்டர் விட்டுருங்க.
ஓகேங்க. ஓகேங்க. சரிங்க. ஓகே.
எதனால் ட்ரைகோடர்மா அவ்வளோ அதிகமாக தேவைப்படும்னா, ஏன்னா மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு வந்து அதை அதில் இருக்கிற பேத்தஜன்ஸ் எல்லாம் கில் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு அதிக குவான்டிட்டி கொடுங்க.
சரிங்க. சரிங்க, சரிங்க.
ஏன்னா நம்ம வெல்லம் மட்டும் போடுறதுனால போதும், மூணு கிலோ வெல்லம் மட்டும்தானே தேவைப்படுது முந்நூறு லிட்டருக்கு.
ஆமாங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவை பற்றி கவலைப்படாமல் முந்நூறு லிட்டர் விட்றப்போ ஒரு பிரச்சனையுமே
வேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது.
எல்லாமே சால்வ் ஆயிரும். சரிங்க, சரிங்க, சரிங்க.
சரிங்களா? எல்லாத்துக்குமே தென்னை மரம், வாழை மரம் எல்லாத்துக்குமே எல்லா பயிரும் க மண்ணுக்குள்ளே இருக்கிறது இருக்குங்களா, கடலையிலேருந்து அத்தனைக்குமே பார்த்தீங்கன்னா வேமோ ட்ரைகோ காம்பினேஷன் பெஸ்ட்டாக வேலை செய்யும்.
ஓகேங்க. அனைத்து பயிர்களுக்குமே கொடுக்கலாங்க. சரிங்க. ஓ! சரிங்க.
ஓகேங்களா?
ஆனால் இந்த ட்ரைகோ மல்டிப்ளிகேஷன் பண்ண உரத்தை நம்ம எப்படி கொடுக்கலாங்க?
அதாவது முதல் தடவை இதையை கொஞ்சம் அதிகமாக விடணும்.
சரிங்க.
ஏன்னா காரணம் என்னென்னா மண்ணில் என்னென்ன பிரச்சனை இருக்குது நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா?
சரி.
அதனால் ஒரு ஒரு பத்துலேருந்து இருபது நாட்களுக்குள்ள ஒரு ஏக்கருக்கு ஒரு முந்நூறு லிட்டர் விட்டுருங்க.
சரிங்க.
விட்டுட்டிங்கன்னா இது ஆக்சுவலாக இந்த ட்ரைகோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேவும் பண்ணலாம்.
சரிங்க.
ஸ்ப்ரேவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில பிரச்சனைகளுக்கு கேட்கும். சரிங்களா? ஸ்ப்ரேவும் பண்ணலாம்.
சரி.
தொந்தரவு இருந்தால் ஸ்ப்ரே பண்ணுங்க, இல்லாட்டி தேவையில்லை.
சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை கூடுறது வந்து ஒரு தடவைக்கு முந்நூறு லிட்டர் விடுங்க.
சரிங்க.
அது ஒட்டுக்கா விடாட்டியுமே ஒரு ரெண்டு தடவையாவது ஒரு ஒரு பத்து நாளைக்குள்ளே ஒரு முந்நூறு லிட்டராக விட்டுருங்க.
ஓகேங்க.
ஆக்சுவலாக ட்ரைகோ இது வரைக்கும் கொடுத்த விளக்கத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மக்கள் தெளிவாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அதாவது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மறு அதாவது கால் நிறைய வந்துகிட்டே இருக்குது. அதனால் ஒரு கால் அட்டன் பண்ண முடியலன்னா தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட என்ன தேவைகளோ உங்கள் பேர், ஊர் அதை போட்டு அனுப்பிச்சுடுங்க. நாங்கள் வந்து பர மறுபடியும் காண்டாக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? நன்றி.
நன்றி, வணக்கம்.
நாம கலப்ப புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.